மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைடில் பார்த்தா ஹை, என்ன இது? நம்ம தெரு ஓரத்துல ரெண்டு டப்பா வச்சிருக்காங்க. யாரு வச்சிருப்பா? யாரு வச்சிருந்தா நம்மளுக்கு என்ன? இன்னொரு அழகா இருக்கே, இன்னொரு யார் கண்ணே படலை போல இருக்குது. பட்டுந்தா நேரத்துக்கு இதை எடுத்துட்டு இல்ல போயிருப்பாங்க. சரி, நம்ம போய் இதை கிட்ட பார்ப்போம். ஹை, இதுக்குள்ள என்னமோ இருக்கு. வெறும் கவரும் கண்ணாடியும் பாட்டிலும் தான் இருக்கா? சரி சரி, இதுல நம்ம கொஞ்சத்தை எடுத்து வச்சுக்குவோம். சமயத்துல பொருள் வாங்கினா பயன்படும்ல. அங்கிள் அங்கிள், அங்க என்ன பண்றீங்க? யாருடா அவன்? யாரு? நானா? என்னை பார்த்தா அப்படியா தெரியுது? அப்புறம் உங்களை பார்த்தா எப்படிதான் தெரியுதான்? என்னடா மனவுற? அது ஒன்றும் இல்லை, உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் ப்ரோன்னு சொல்ல நல்லா தானே இருக்கு. இது ப்ரோவா? என்னடா பாக்குற? அது ஒன்றும் இல்லை ப்ரோ, அந்த தொட்டியில போய் என்ன எடுக்கிறீங்க? அது ஒரே தட்டியால இருக்கு. என்னது ராட்டியா? எங்கடா ராட்டி? டேய், இதுல வெறும் கவர் தாண்டா இருந்துச்சு, அதுல கொஞ்சத்தை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், சமயத்துல பயன்படும்ல. என்ன அங்கிள் எப்படி இருக்கீங்க? டேய் படவா, அடி பிச்சிருவேன். சரி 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 ப்ரோ, அந்த தொட்டி ஒரே அசிங்கமால இருக்கு, அந்த குப்பையை போய் ஏன் ப்ரோ எடுக்கிறீங்க? அசிங்கமா குப்பையா? டேய், இதுல வெறும் கவரு கண்ணாடி பாட்டில் தான்டா இருந்துச்சு, அந்த கவர்ல கொஞ்சத்தை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், சமயத்துல பயன்படும்ல. ஐயோ, என்ன ப்ரோ இப்படி இருக்கீங்க? சரி, அதுல என்ன எழுதிருக்குன்னு படிங்க பாப்போம். மக்கு குப்பு கப்பு. இல்ல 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 இல்ல, மக்கு குப்பு கப்பு. அது என்னடா கப்பு? இவர் அந்த லட்சணத்தை இங்கிலீஷ்ல ப்ரோன்னு வர சொல்லி கூப்பிடணுமா? ப்ரோ ப்ரோ, அது கப்பு இல்ல, மட்கும் குப்பை. என்னது குப்பையா? சீ, இதே அவள் நேரம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ப்ரோ ப்ரோ, இப்படி குப்பையெல்லாம் கீழே எடுத்து போடாதீங்க, இப்படி எடுத்து தொட்டியில போடுங்க. இந்த குப்பைக்கெல்லாம் ஒரு தொட்டி, இப்படி கீழே எடுத்து போட்டா அது பார்த்து காத்தோட காத்தா போக போகுது. இப்படி கீழே எடுத்து போட்டா நம்ம சுற்றுச்சூழல் தான் பாதிக்கப்படும். அதனால தான் கவர்மெண்ட்டே ரெண்டு தொட்டி வச்சிருக்காங்க. சரி சரி, குப்பையெல்லாம் ஒண்ணு தானே, ஒன்னா போட்டா என்ன? இப்படி குப்பையெல்லாம் ஒன்னா போட்டா நம்மளுக்கு தான் நிறைய பாதிப்பு ஏற்படும். அதனால தான் கவர்மெண்ட்டே ரெண்டு தொட்டியை வச்சிருக்காங்க. என்னத்த பாதிப்போ போ. சரி, அந்த பேரே வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்குது. இந்த குப்பையெல்லாம் எப்படி பிரிக்கிறது? அது ஒன்றும் இல்லை ப்ரோ, நம்ம சாப்பிட்றோம்ல காய்கறி, அதோட தோல், இலை, தழை, பழங்களோட தோல், சிரட்டலை, தேங்காய் நார், இதெல்லாம் மண்ணில் போட்டோம்னா மட்க செய்யும். இதை நம்ம வீட்டிலேயே மட்க செய்து செடி கொடிகளுக்கெல்லாம் போட்டோம்னா நல்லா வளரும். இதை நம்ம செஞ்சு விவசாயம் செஞ்சோம்னா நல்ல விளைச்சலும் இருக்கும், உடல் நலமும் ஆரோக்கியமா இருக்கும். இதைத்தான் மட்கும் குப்பைன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அந்த கவரு, கண்ணாடி பாட்டில் இதெல்லாம் என்ன பண்ண போகுது? இதை இப்படி தூக்கி ரோட்ல போட்டா பறந்து போகும்னு சொன்னீங்களே, பறந்து போனா என்ன ஆகும்னு தெரியுமா?
என்னாகும்? காத்தோட காத்தா எல்லாம் பறந்து போயிடும். அப்படியெல்லாம் இல்லை. இப்ப நீங்க இதை எடுத்து கீழே போட்டீங்கன்னா இது மண்ணுக்குள்ளேயே இருந்துரும். மண்ணுக்குள்ள இருந்தா இருந்துட்டு போகுது, அது என்ன பண்ண போகுது? ஓ, இப்ப நீங்க ஒரு விதை விதைக்கிறீங்க, அது என்ன ஆகும்? விதை முளைச்சு செடியா வளரும். அப்படி அந்த செடி வளர வேறு உள்ளார போய் தானே ஆகணும். ஆமா. அப்ப இந்த கவரு கண்ணாடி பாட்டிலாம் தடுக்காதா? ஆமால. அப்ப விவசாயம் பாதிக்கும்ல? ஆமா. இது நம்ம மரமண்டைக்கு தோணாம போச்சு. அப்பனா அந்த குப்பையெல்லாம் தூக்கி போட்டு கொளுத்திட்டா என்ன? இப்படி தூக்கி போட்டு கொளுத்திட்டா நம்மளை சுத்தி இருக்கிற காத்து தான் மாசடையும். அப்படி மாசடைஞ்சிச்சுன்னா நம்ம நுரையீரல் பாதிக்கப்படும். நுரையீரல் பாதிக்கப்பட்டா நம்மளுக்கு மூச்சு விடுறதுக்கு ரொம்பவும் சிரமமா இருக்கும். என்னடா இது, முன்னாடி போனா கடிக்கிறாங்க, பின்னாடி வந்தா உதைக்கிறாங்க, என்னத்தான் உலகமோ. அப்பனா அதெல்லாம் என்னத்தான் பண்றது? இப்படி நம்ம பண்ணக்கூடாதுன்னா இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம பயன்படுத்தவே கூடாது. மீறி பயன்படுத்தினா இதை தரம் பிரிச்சு போட்டுட்டோம்னா அவங்க மறுசுழற்சின்ற பேர்ல நம்ம மறுபடியும் பயன்படுத்துற மாதிரி ஒரு பொருளை உருவாக்கி தருவாங்க. இதுல இவ்வளோ விஷயம் இருக்கா? சரி சரி, இனிமே நாமளும் குப்பையெல்லாம் கீழே போடாம அதுக்குன்னு ஒரு தொட்டி இருக்குல்ல, அதுல போடுவோம். நாங்களும் சுத்தமா இருக்கோம், நீங்களும் சுத்தமா இருங்க. காலை மாலை நடுகிரவு சுத்தம் காப்போம், நாமே சாலை வீடு பொது இடமும் அழகாய் வைப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு.